ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது zero point zero percentage sorry okay, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். செவ்வாழை உங்களோட கூட்டு வச்சு என்னை இப்படி கூட வந்து என்னை கவுத்து விட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மீனா வந்து இவங்க ரோஹிணி பற்றி சொல்லலைங்கும் போது எவ்வளோ பெரிய உண்மை நீ ஏன் சொல்ல மறுத்த அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஹைலைட்டடாக இருந்தது. சீரியஸ்லி நான் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து எவ்வளோ பெரிய ஹை வோல்டேஜாக இருந்தாலும் அவங்க ப்ரமோ கொடுக்கலங்கிறது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ டல் ஆகிட்டாங்கன்னு இருக்கு. முக்கியமான ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சுட்டு இருக்கும்போது அதனோட ஹை வோல்டேஜ் எந்த அளவுக்கு டிஆர்பியில் வரணும்னு பார்க்கணும். ஏன்னா நாங்கள் இது எதிர்பார்த்தது தான், ரொம்ப ஸ்லோவாக தான் எல்லோரும் ரியாக்ட் பண்ண மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறதுனா, என்ன சொன்னாலும் இனிமேல் நாங்கள் பெருசாக இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டல் ஆகிட்டாங்க. இது பாரதி கண்ணம்மாலேயும் நடந்துச்சு. அதனால் அந்த ஸ்லாட்டே அடுத்த தடவை பி பாரதி கண்ணம்மா டூவில் வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆனது காரணமாக அந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் பாரதி கண்ணம்மா ஒன்று வந்து இந்த டிஎன்ஏ ரிவீல் ரிவீல் ரிவீல்னு அதில் கொஞ்சம் டல்லானாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் இழுக்கிறாங்களே அந்த மாதிரியே இந்த சீரியலுமே இழு இழுக்கிறது அப்படின்ட்டு இருக்குது. பட் பாக்கியலட்சுமி இழுத்தாலும் அந்த ட்ராக் வந்து ஓரளவுக்கு இனி ஃபைனல்லாம் கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறதுனா ஹை வோல்டேஜ் நிறைய கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமாக புது கதையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டாங்க. ஆனால் இது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு அங்கே டிஎன்ஏங்கிற மாதிரி இங்கே ட்ரூத் ரிவீல் ரோஹிணி பற்றி அப்படிங்கிறது ரொம்ப நாள் வச்சு போட்டதுனால ஆடியன்ஸ் கொஞ்சம் டல்லு. பட் டிஆர்பி வைஸ் கொஞ்சம் வருங்க, பாயிண்ட்ஸ் வரும், ஓகேவா. இருந்தாலும் சிலர் டல்லானீங்களா அந்த ஒரு விஷயம் தான். ரோஹிணி பற்றி மொத்தமாக தெரிஞ்சது பெரிய லெவலில் எதிர்பார்த்தோம். சும்மாவே அந்த பொண்ணு அவ்வளோ அடி வாங்கும், அறையெல்லாம் எனக்கு என்னமோ பத்தலை மாதிரி தோணுச்சு. ரொம்ப ஈஸியாக மனோஜ் வெளியில் அனுப்பிட்டாரு. ஆனால் போகும்போது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க, மீனா இவ்வளோ நாள் எனக்கு ஹெல்ப் பண்ணல, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு. அடப்பாவி இவன் உங்கூட போய் கூப்பிட்டு வச்சாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ இது ரிலேட்டடாக எல்லாரும் மீனா மேலே பழிய போட்டு அந்த பொண்ணு போனது இல்லை பார்த்தீங்களா. நல்லவங்களா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இப்படி சொல்லு சொன்னாலும் வாழ்க்கையில் தப்பு, சொல்லலைனாலும் தப்பு. அது நடுவில் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்லவங்க படுற கஷ்டம் இருக்கே, ஐயோ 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 என் வாழ்க்கையில் இது மாதிரி நிறைய இன்சிடென்ட் இருக்குது. உடனே உங்கள் லைனை போட்டுருவீங்களே உள்ள உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது, அதை பற்றி நான் சொல்லலை விடுங்க. சரி, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ எனிவேஸ் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கு. அடுத்து இப்போ ரோஹிணி போயிட்டாங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, மனோஜ் இம்ப்ரெஸ் பண்ணுறது, அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒவ்வொருத்தரையும் வச்சு சாரி கேட்குறது, அது ஒரு ட்ராக் போயிட்டுருக்கும். அடுத்து மீனா பற்றி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்குது. மீனாவை இந்த இடத்துல முத்து டிஷும் டிஷும் இருக்குது. பட் இருந்தாலும் முத்து கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் மீனா இல்லாமல் இருக்க முடியாது, அப்படி தானே நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டுடியோ.